வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை மீள்குடியேற்றவோ அல்லது வெளியேற்றவோ மேற்கொள்ளப்படும் எந்த ஒரு முயற்சியையும் தாங்கள் உறுதியாக நிராகரிக்கிறோம் என்று அரபு நாடுகளின் முக்கிய குழு கூறியுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump காசாவை சுத்தப்படுத்தியதன் மக்களை அண்டை நாடுகளுக்கு நகர்த்த விரும்புவதாக கூறியதை அடுத்து அரபு நாடுகளின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. ஜோர்டான், ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் எகிப்து ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் நேற்று சனிக்கிழமை ஒரு பெரிய அளவிலான அறிக்கையினை வெளியிட்டனர். மத்திய கிழக்கில் இரு நாடுகளின் தீர்வுக்கு ட்ரம்புடன் இணைந்து செயற்பட தாம் தயாராக இருப்பதாக அவர்கள் கூறினார்கள். ஆனால் காசாவிலிருந்து பாலஸ்தீனியர்களை இடமாற்றம் செய்யும் ட்ரம்பின் ஆலோசனையை அவர்கள் நிராகரித்தனர். ஜனாதிபதியின் முன்மொழியை குறிப்பாக குறிப்பிடாமல் அமைச்சர்கள் தங்கள் தாயகத்தில் பாலஸ்தீனியர்கள் தொடர்ச்சியான இருப்பினை உறுதி செய்யும் அதே வேளையில் நிலப்பகுதியை மீண்டும் கட்டியெழுப்பதற்கான உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினர். குடியேற்ற விரிவாக்கம், கட்டாய வெளியேற்றம், வீடு இடிப்பு, நில இணைப்பு அல்லது பாலஸ்தீனியர்களை நேரடி வெளியேற்றம் அல்லது கட்டாய குடியேற்றம் உட்பட இந்த உரிமைகளுக்கு அச்சுறுத்தும் எந்த நடவடிக்கைகளையும் அந்த ஐந்து நாடுகள் உறுதியாக நிராகரித்தன. கைரோவில் நடந்த வெளியுறவு அமைச்சர்களின் கூட்டத்திற்கு பின்னர் அவர்கள் இந்த அறிக்கையினை வெளியிட்டனர். ஜனவரி மாதம் Trump செய்தியாளர்களிடம் கூறிய போது ஜோர்டான் மன்னருடன் Gaza மக்களுக்காக மத்திய கிழக்கில் வேறு இடங்களில் வீடுகளை கட்டுவது குறித்தும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களை காசாவில் இருந்து அண்டை நாடுகளுக்கு மாற்றுவது குறித்தும் பேசியதாக கூறினார். அது பற்றி கூறிய Trump, நான் ஜோர்டான் மன்னரிடம் சொன்னேன், நீங்கள் இன்னமும் அதிகமாக பொறுப்பேற்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். ஏனென்றால் நான் இப்போது முழு Gaza பகுதியையும் பார்க்கிறேன். அது ஒரு குழப்பம். இது ஒரு உண்மையான குழப்பம் என்று Trump ஜனாதிபதியின் பிரத்யேக விமானம் ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் வைத்து செய்தியாளர்களிடம் கூறினார். Trump மேலும் கூறிய போது, நீங்கள் ஒன்றரை மில்லியன் மக்களை பற்றி பேசுகிறீர்கள். நாங்கள் அதை முழுவதுமாக சுத்தம் செய்ய வேண்டும். ஏறக்குறைய அனைத்தும் இடிக்கப்பட்டு அங்கு மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நான் சில அரபு நாடுகளுடன் தொடர்பு கொண்டு வேறு இடத்தில் வீடுகளை கட்ட விரும்புகிறேன். அங்கு Gaza மக்கள் ஒரு மாற்றத்திற்காக நிம்மதியாக வாழலாம் என்று நான் நினைக்கிறேன் என்று விவரித்தார். அரேபிய வெளியுறவு அமைச்சர்களின் அறிக்கை காசாவின் மறுசீரமைப்பு தொடர்பான பல்வேறு தலைப்புகளை தொட்டது. ஏனெனில் ஹமாஸுக்கும் Israel உக்கும் இடையிலான பலவீனமான போர் நிறுத்தம் மிருகத்தனமான பதினைந்து மாத போரின் தாக்கத்தை மதிப்பிடுவதற்கு பிராந்திய அரபு நாடுகளை அனுமதிக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை எளிதாக்குவதில் அமெரிக்கா ஆற்றிய முக்கிய பங்கை அரபு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் குழு பாராட்டியது. அதற்காக Trump மற்றும் அவரது முன்னோடி ஜோ பைடன் இருவரும் உரிமை கோரியுள்ளனர். அரபு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களின் குழு வெளியிட்ட அறிக்கையில் காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகள் முழுவதுமாக வெளியேற வேண்டும். அந்த பகுதியை பிரிக்கும் எந்த முயற்சியையும் நிராகரிக்கிறோம். பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரணம் மற்றும் பணி நிறுவனம் யுஎன்ஆர்டபிள்யூஏயின் இன்றியமையாத பங்களிப்பு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பவையும் குறிப்பிடப்பட்டுள்ளன. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களை ஜோர்டான் மற்றும் எகிப்துக்குள் அனுப்ப Trump வெளியிட்ட திட்டம் குறித்து சமீபத்திய பதட்டங்கள் உள்ள நிலையில் ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசியுள்ளார் எகிப்திய ஜனாதிபதி அப்தல் ஃபத்தா எல் சிசி. அமெரிக்க ஜனாதிபதியுடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அமல்படுத்துவது குறித்து பேசியது நேர்மறையான உரையாடலாக இருந்தது என்று அவர் கூறுகிறார். நாம் இருவரும் பிராந்தியத்தில் உள்ள சிக்கலான பிரச்சனைகள் மற்றும் நெருக்கடிகளை பற்றி விவாதித்தோம். நிரந்தர மற்றும் வரலாற்று அமைதி ஒப்பந்தத்தை எட்டுவதற்கான திறன் இருப்பதாக உலகம் நம்புவதாக ட்ரம்புடன் கூறினேன் என்றார் எல்சிசி. Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்களை தொடர்ந்து நடைமுறைப்படுத்துவது மற்றும் அதை ஒருங்கிணைக்க வேண்டிய முக்கியத்துவத்தை பற்றி Trump தெரிவித்ததாகவும் எல்சிசி கூறினார். கைதி பரிமாற்றங்கள் நடைபெறும் நிலையில் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் உள்ள அனைத்து தரப்பினரும் கைதிகளுடன் விடுதலையையும் பாதுகாப்புடனும் கண்ணியத்துடனும் மேற்கொள்ளுமாறு சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஐசிஆர்சி வலியுறுத்தியுள்ளது. இன்றைய நடவடிக்கைக்கு முன்னர் இடமாற்றங்கள் பாதுகாப்பாகவும் கண்ணியமாகவும் நடைபெறுவதை உறுதி செய்யும் பொறுப்பை ஐசிஆர்சி கட்சிகளுக்கு நினைவூட்டியது. யார் எப்போது விடுவிக்கப்படுவார்கள் என்பது உள்ளிட்ட நடவடிக்கையின் விவரங்கள் மோதலில் ஈடுபட்ட தரப்பினரால் ஒப்புக்கொள்ளப்பட்டன. இஸ்ரேலிய செய்தித்தாள் ஹரட்ஸ் விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீனிய கைதிகள் கைவிலங்குடன் தலைக்கு மேல் கைகளை வைத்துக் கொண்டு செல்லப்பட்டதாக செய்தி வெளியிட்டதை அடுத்து செஞ்சிலுவை சங்கம் எதிர்ப்பு தெரிவித்ததாக அறிவித்தது. நேற்று Gaza பகுதியில் நாள் முழுவதும் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தன. சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் விடுதலை, பாலஸ்தீனிய கைதிகளை விடுவித்தல், காசாவுக்கு திரும்பிச் செல்வது, கொண்டாட்டம் மற்றும் குதூகலம் என்று பலவித புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் காணப்பட்டன. ஆனால் இந்த எல்லாவற்றிலும் முக்கியமானது மருத்துவ வெளியேற்றம். எட்டு மாதங்களில் முதல் தடவையாக ரஃபா எல்லைக்கடவை மீண்டும் திறக்கப்பட்டது. பாலஸ்தீனிய அதிகார சபை பணியாளர்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய சிவில் பணி அமைப்புடன் ஒரு புதிய ஏற்பாடு செய்துள்ளது. சுமார் ஐம்பது பாலஸ்தீனியர்கள், அவர்களில் காயமடைந்த நோயாளி மற்றும் குழந்தைகள் Gaza பகுதியில் இருந்து வெளியேறினர். எட்டு மாதங்களாக காயமடைந்த பலர் மருத்துவ வெளியேற்றத்திற்காக காத்திருந்தனர். சில அதிர்ஷ்டசாலிகள் மட்டும் அமைப்புகளின் ஒருங்கிணைப்பின் மூலம் காசாவிலிருந்து வெளியேறினர். ஆனால் நீண்ட காலம் காத்திருந்த பலர் Gaza முழுவதும் உள்ள மருத்துவமனைக்குள் இறந்தனர். பலர் Israel இடமிருந்து பாதுகாப்பு அனுமதி பெற முடியவில்லை. சிலர் இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் உளவுத்துறையால் வெளியேறுவது தடுக்கப்பட்டனர். நேற்று காயமடைந்தவர்கள் வெளியேற தடை எதுவும் இருக்கவில்லை. சரி, மேற்கு கரையில் என்ன நடக்கிறது? Israel இன் ராணுவம் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தும் மேற்கு கரை ஜெனின் நகரில் இஸ்ரேலிய ஆளற்ற விமான தாக்குதலில் பதினான்கு வயது சிறுவன் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனிய அதிகாரிகள் கூறுகின்றனர். நகரின் கிழக்கு பகுதியில் நடந்த தாக்குதலில் காயமடைந்த மேலும் இருவர் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டதாக பாலஸ்தீனிய செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. Jenin governor Kamal Abu Alraf கூறுகையில், இளம்பெண் அக்மத் சாடி மற்றும் மற்ற இருவரும் தெருவில் இருந்தபோது இஸ்ரேலிய ஆளற்ற விமானத்தால் தாக்கப்பட்டனர். இஸ்ரேலிய ராணுவம் ஜெனின் பகுதியில் ஆயுதமேந்திய பயங்கரவாதிகளை விமானப்படை தாக்கியதாக கூறியது.